ரங்கராட்டத்துல போய் புடிச்சு பாய்
வாங்கடா எங்கடா வாங்கி பசங்க வாங்கடா.
மூடுறா மூடுறா.
பேசாதடா பேசாதடா பேசாதடா.
என்னங்க உங்களை பார்த்தா எப்படி இருக்கு
வள்ளிச்செல்லம்
ஏண்டா முத்து,
தெரியுமா?
ஓ
என்னுடைய கணவர் எங்கடா இருக்கிறாரு?
வெளிக்கு இருக்கிறா.
சொன்னதும் போற புத்தி உனக்கு போதடா. உன்னை விட்டு எங்கனா
ஐயோ, அரண்மனையிலே போய் பாரு, சிம்மாதனத்துல
அயத்தமா வேலை துணர்த்தும் போட்டு தான்.
அரண்மனையில இருக்கிறாரா?
இங்கிருந்து இப்படியே பாரு அந்த லட்சணத்தை
முத்து எங்கடா இருக்கிறாரு?
பாரு.
ஐயோ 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 ஐயோ,
ஏமா
போயிட்டு முடியும் உங்களுக்கு.
நாய் யாருந்தா என்ன, ஒரு நக்கனா என்ன?
ஏன்னா தொடப்ப கட்டா உனக்கு என்ன சொல்ல தெரியலடா?
எப்படியா
எப்படி சொல்றத திருத்தி சொல்ற, ஐரடா மாத்தி சொல்றேன்.
ஊரியா இருந்தா என்ன, நாய் நக்கனா என்ன?
எங்க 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 ஏந்திரிங்க ஏந்திரி ஏந்திரி.
ஐயா ஐயா, இந்த மாதிரி காமிக்கிறீங்களே, குமார் பண்ற இதை போடு.
ஏய்
அங்க அங்க போடு, அங்க போடு, எங்க அங்க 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 அங்கதான் அங்கதான்.
குமார் பண்ற சாட்டி வாட்டினா விடுமா?
என்ன தம்பி
பிச்சுந்தல்ல
நான்
எடுத்தாடுமா காட்டுறா.
அது கிடக்கட்டும்.
ஆ
இப்படி புடிச்சி வச்சுக்கிறாங்களா, வேறு வாரியா வந்துச்சுன்னா என்ன கேஜி ஆகும்? ஏமா ஓம் நான் ஜாயிங்க புடிச்சு புட்டுங்கிறியா, என்ன பண்றது?
ஏன்டா முத்து, நான் என்னடா பண்ணேன்?
என்ன திருவால அப்படி போய் வச்சுக்கிறியா?
என்ன வள்ளி
டேய்,
ஓ
தெய்வா
ஒத்த செட்டி அந்த கூட போய்கிட்டவே வந்துட்டான்.
ஒரு அல்ப ஆஸ்தா என்ன பண்றது?
சக்காலத்துல நினைப்பே இருப்பாள் அடங்குது தட்டுவாணி.
எப்படியோ வச்சு குளம் பண்ண வேண்டியதுதான். ஆபரேஷன் பண்ணி கூட முண்டாட்டி வச்சு இல்லையா உன்ன?
ஏமா
ஏங்க வாங்க போலாம்.
தெய்வா
ஏறி நடயா போற அதுல என்ன
ஏங்க, தினந்தோறும் கைலாயம் சென்று
தெய்வா ஆ
எனக்கு வயசுக்கு நான் ஏறலாம்.
உன்னுடைய தாய் தந்தையை கண்டு அவர்
ஆமாம்.
பெரிய ஆளுக்கு நான் வயசாச்சு,
பாதத்தை பணிந்து ஆசி
ஆ
வயசா காட்டுக்கு
பெறுவது வழக்கம் அல்லவா?
உண்மைதான் தெய்வா.
வாங்க போலாம்.
என்னை விட்டு எப்படி வருவான்னு
மூவருமாக செல்வோம்.
தா ஒண்ணு
நீ மூவருமா மூவருமா என்கிட்ட அப்புறம் எல்லாம் வாங்கி கட்டிக்குவேன்.
தா ஏன் அந்த ஆள் கை பிடிச்சி நம்மளும்
அதான் ஏன்
எங்க வாங்க போலாம், அக்கா தான் வந்துட்டாலே வாங்க போலாம்.
பண்றேன்? தா
ஏங்க ஏங்க வானாங்க.
நான் மூவரும் போலான்ற அந்த சக்காளி ஒரு ஆளுகிட்டே வச்சுக்கிறேன். அப்புறம் அப்ப என்னால எனக்கு அம்மா கிடக்குதேடா.
அம்மா வயசாகி உனக்கு ஆசை விடல, இருமா இருமா வாங்க வாங்க.
சட்டை உனக்கு மொத பையா.
தா தா நான் என்ன பண்ணுவா, உனக்கு தான் தீட்டு நின்று போச்சுன்னு அந்த ஆளை கூப்பிட்டுறாங்க.
தொடப்ப
ஏண்டா நீ தாண்டா எனக்கு உண்மையான காவல்காரன்.
பின்னா அதுக்கு இல்லை,
பின்னே தெய்வா.
மரியாதை கெட்டுப்பட. அப்புறம் திருப்பி இங்க வந்து
நான் இந்த கட்சியை மாறிவிட்டேன்.
ஏய் அதான்
அவன் அதுக்கு தான் லாய்க்கு போ.
என்ன பைத்தாங்க மயிர் கொடுங்க
அதான் ஏங்க வாங்க போலாம்.
ஏய் பின்னே தெய்வா வள்ளிச்செல்லாம்.
வந்து ஆடாடா
ஓ இது இல்ல, நாங்க எத்தனையோ முருகரு, நீ தாங்க மாட்ட பாவம்.
ஆமாடா சாமி.
அதனால நான் அக்காவை சமாதானப்படுத்தி நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ கூட்டு வா.
நீ தாங்க மாட்டேன். ஏண்டா அங்க வாடா வாடா, தொடப்ப கட்ட சாங்க.
கல்லுல போய்
கெட்டு போடுவான். அவளாச்சு நீ ஆச்சு.
நீ என் பக்கம் தானடா.
ஐயோ நம்மளால முடியாது.
சத்தியமா எவரா ஓ அப்படின்னா வேற என்ன வச்சுக்கோ.
ஏய் அட்டை தொடப்ப கட்ட பிஞ்சு விடும். ஏய் இங்க வாடா. இருந்தாலும் அக்கா தேவ இந்திரனுக்கு மகளாக பிறந்து ஆமாண்டா எனக்கு முன்பதாக என் கணவரை மணந்திருக்கின்றார்.
அக்கா அக்கா
வயசுலயும் மூத்தவன், நம்மள விட அந்தஸ்துலயும் என்ன இருந்தாலும் அவன் மரியாதை கூப்பிடணும் இல்லையா?
ஒரு மரியாதை மரியாதை வைக்கணும்.
அவளை கூப்பிட்டு பார்க்கலாம் என்ன சொல்றான்னு. ஓ அக்கா தெய்வா,
சில்லுன்னு சில்லுன்னு.
ஏண்டா இந்த அண்ணன் குடிக்கு இப்பதான் ஜில்லுன்னு இருக்குதான்.
நீ கூப்பிட்டு சரியில்லை, நீ கூப்பிட்டு சரியில்லை, நான் கூப்பிட்டு பாக்குறேன். வாக்கா எல்லாத்தையும் அடிக்கிறேன்.
யா உன் ஜென்மத்தை எத்தனை ஒரு நாலடி வாங்குறடா.
ஓ ஓ அக்கா.
அதான் ஓ அக்கா
ஏண்டா ஏ சனபா,
ஏண்டா
அக்கான்னு
நீ தான் ஏ சனபா, நீ தான் கூப்பிட்ட வரல, ஓன்னு கூப்பிடல, நானா கூப்பிட்டு பார்க்கட்டுமா?
ஆ ஆ கூப்பிட்டு வருவா.
ஓ அகாடி.
ஏண்டா
இல்ல அக்கா இல்ல
இதுதான் அக்காடி.
ஏண்டா முதல் குரலுக்கே இப்படி சொல்றா?
ஏமா
இருந்தாலும் அவ வாழ்க்கையை நம்ம பறித்திருக்கிறோம்.
ஒரு மரியாதை வச்சுக்கோ.
இருந்தாலும் அவளை திருப்பியும் ஒரு முறை கூப்பிட்டு பார்க்கணும்.
அடிங்களா கூப்பிட்டு பாரு.
அப்புறம் நம்ம சமாசாரத்தை நம்ம காமிக்கலாம். அக்கா தெய்வா, ஏண்டி என்னடி உனக்கு என்னடி பேய் ஆட்டாடுற?
மரியாதை கெட்டுப்பட என் சக்காலத்தி என்கிட்ட வாய் அவள்னா கொடுத்தாள்னா அதான். ஆமா நான் மரியாதை இருக்கிறது அவளுக்கு பிடிக்கலையாட்டுங்குது.
ஏன் என்ன உனக்கு? ஏண்டி
போடி எட்டியா அடி மானம் கட்ட மாட்டேன்.
ஐயோ
ஒரு பூராத்தி அவுத்து போட்டு கூட ஆடுவேன் சக்காலத்தி. அவளுக்கு மானம் ஈனம் கட்ட மாட்டேன், ஈனம் கட்ட மாட்டேன்.
நானா மானம் கட்டவா?
வா இரு. அக்கான்னு தான் வா அக்கான்னு தான் சொன்னேன்.
அடி தொடப்பு கட்ட பூராத்தி ஆடி அவுத்து விடுற
இரு இருடி இருடா இருடா.
இரு அக்கான்.
நம்ம எதனா குறை சொன்னோமா?
பூராத்தி ரெடி அவுத்து வச்சிருப்பா போல பாரு.
மானம் கட்டவும் சக்காலத்தி எனக்கு ஈனமானம் இல்லை என்னாடி பேசுறவா?
அதான்
மரியாதை குத்து மரியாதை வாங்கிக்கோ. எடு எடு குடிக்காதடி ஏய் ஏண்டி
உன்னை எவன்டி இந்த மரியாதை கேட்டான்? அடி மானம் கட்ட மாட்டேன். அடி துடிக்காத அடி இங்கு வண்டியே உந்த துணையாத கில்லி வெண்ணி
ஐயோ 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 அட பாவி உடடா. ஐயோ ஐயோ அட பாவி தூக்குடா.
எக்கல் முண்டை அடி மானம் கட்ட முண்டை.
ஐயோ தூக்குடா, ஐயோ தூக்குடா, ஐயோ தூக்குடா. ஏய் பரு ஊதுற கஷ்டப்படிக்காத.
ஏ புடிச்சு தூக்குடா, வரா புடிச்சு தூக்குடா.
ஏய்
ஆமா இரு, ஏன் அங்க புடிச்சா? புடிப்பா இந்த ரங்கராண்டத்துல போய் புடிச்சு பாய்.
குடிப்பா வாங்கடா வாங்கடா வாங்கி பசங்க வாங்கடா.
அவன் தானே பிடிச்சாரு.
யாரு அவனை குடிக்க வா, மூடுறா மூடுறா.
பேசாதடா பேசாதடா பேசாதடா.
போச்சு.
எங்கடா எங்கடா போறா?
ஐயோ ஐயோ, யாரு கட்டலா?
ஐயோ ஏண்டியா
நான் யதார்த்தமா இருக்கிறேன். அவன் நேரத்துல பிடி அவன் வேண்டான். வைக்குது வைக்குது இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நீ தொண்ண முட்டை அடி வாங்கின முட்டை நீ போட்டு வாங்கிக்கிறான். ஒவ்வொரு ஒரு ஆயிரம்.
உதைக்கிறாடா.
ஆ
ஏண்டா இவ்வளோ நேரம் இந்த என் சக்காலத்திய ஒரு பெரிய சக்காலத்தின்னு நானும் நம்ம கைவசத்தை காமிக்க கூடாதுன்னு கம்முன்னு இந்தண்டா.
விடாத. ஐயோ ஐயோ, ம் யாருக்கு கட்டாக்கு போச்சு.
இனிமே இந்த சக்காலத்தை விடலாமா?
ஐயோ காட்டாதா.
இவளா இந்த தாச்சியா இல்ல நானா ஒரு கை பார்த்துட்டு தானே விடுவான்.
தேடி என் ஜக்கால்த்தி பாரு.
அடி ஈனமானங்கெட்ட தாசிய என்னை இழிவாக பேசுற ஏசியே. அடி ஈனமானங்கெட்ட தாசிய என்னை இழிவாக பேசுற ஏசியே.
யாருக்கு தாத்தியா சோப்படா.
அடி மானங்கெட்ட தந்த யோனி காசைப்பட்டு, அடி மானங்கெட்ட தந்த யோனி காசைப்பட்டு, அடி நானும் மறந்தால
ஏய் தீர்ந்து போச்சா?
மானங்கெட்ட பொண்ணு. இங்க வாடா செல்வம், இங்க வாடா.
இருமா. நீ உதச்ச உதல துண்டை வளைவு போட்டு.
ஆமா ஏண்டா இவ பெரிய தேவேந்திர மூட்டை பொண்ணுன்றால
முத்தி டேய் வாங்க தூக்கி கொடுங்கடா.
தூக்கி விடுறா, தூக்கி விடுறா, நம்மளாம்.
அந்த தூக்கி விட சொல்றா பாரு மானங்கட்ட பொண்ணு.
இப்படி மானம்
அவன் எங்க விட்டாலும் கம்முன்னு கிடப்பாரா.
நான் தான் பூரா அவுத்து போட்டேன்.
ஏய் இங்க வாடா. ஏய் குத்துற குத்து கும்மா விழுந்து தட்டுவாணி. அடி சக்காலத்தி.
ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் கம்முன்னு இருக்கணும். ஆ சொல்லுமா.
ஏண்டா பெரிய தேவேந்திர முட்டு பொண்ணு, அவ தேவேந்திர முட்டு பொண்ணுன்னு ஆட்டுறாளே. ஏண்டா அந்த எத்தைனா தொடப்பு கட்ட ஒண்ணு யாரு யாரு?
அவளாச்சு நீ ஆச்சு, அவளாச்சு நீ ஆச்சு, அவளாச்சு நீ ஆச்சு, அவளாச்சு நீ ஆச்சு, என்னையும் அடிக்கிற?
அடா வாங்கி சொன்ன பையா, எங்க வைக்கிறேன் பத்தியா கையே? அடா வாங்கி சொன்ன பையா, யாரியா கூட்டி வச்ச பையன் நீ தான்டாடா.
அவளாச்சு நீ புரியுதா?
கூட்டி வச்சு வாங்கி சொன்ன பையா.
யாரு உன்னை கூட்டி வச்சேன்?
அட லக்கா யாரா யாரா?
யாரு உன்னை அவ வச்சா தாலி கட்டிட்டு வந்தா உள்ள உட்காந்து கிடக்குறான்.
ஆவா டே யாரு
உனக்கு லைசன்ஸ் தான். அவ ஏன் தெரியுமா
அவன் கோசின்னு கொஞ்ச நாள் மட்டும் சொல்றேங்க. வாடா
புளி பணியாரத்துக்கு ஆசைப்பட்டு வித்துட்டு வந்துட்டான்.
வாடா. பெரிய தேவேந்திர முட்ட பொண்ணுன்ற வந்து சக்காலத்தி உங்க அப்பங்கிற பொட்ட பையன், அட
சொல்லு.
ஏய் மரியாதையா பேசிட்டு பண்ண.
லக்காடி பையன், அட வாங்கி துண்ண பையன், எப்பேர் பட்டவன் தெரியுமா?
யாரு?
ஏண்டா எப்ப கம்பத்து விட்டு இல்ல,
ம்
தன்னுடைய குரு அகலிகை கௌதம மகரிஷிரா அவனுடைய குரு அன்னவர் மனைவி அகலிகை உலகிலே பெண்களிலே அழகில் சிறந்தவள்.
ஆ ஆ ஆமா. ம் கற்பில் செய்யுங்கிறான் தேவேந்திரா.
உங்க அப்பங்கிறான போய் ஒரு தொழில் கத்துக்கணுனாக்கா குரு கிட்ட மட்டும்தான் தொழில் கத்துன்னு வரணும்.
ஆ
இவன் அந்த பொம்பளை பார்த்தான் பாரு, இந்த லக்காடி பையனுக்கு அந்த பொம்பளை பார்த்தோன்னே நாக்களை தண்ணி முட்டிக்கிச்சு.
ஆமா. ஆ நாங்கள் ஐயோ என்ன பண்ணா?
முட்டிக்கணும்னு என்ன பண்ணா, எப்படி ஆச்சு ஒரு நாளைக்கு அந்த பொம்னாட்டிக்கிட்ட போகணுன்னு என்ன பெருமை பண்ணா, ஒரு நாளையில அதுக்கு பாதிராவில் 12 மணிக்கு சேவலாக உருவெடுத்து சேவல் மாரி கூவினான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போயிட்டான்.
கூவின உடனே அவரு ரிஷியில் அல்லவா பொழுது விடிந்து விட்டது என்று அவர் என்ன பண்ணாரு, ஆத்தங்கரைக்கு ஸ்தானபானம் முடிக்கிறதுக்கு போயிட்டார் குளிக்கிறதுக்கு.
ம் ஆமா. ம் போயிட்டாரு.
போன உடனே பார்த்தா பொழுது வெடியில.
என்ன பண்ணிட்டு?
இவன் என்ன பண்ணா, அந்த சாமியார் வாசல போய் அவளை அஞ்சிட்டான்.
ஆ போச்சு போய்.
இவரு என்னடாது பொழுது வந்துச்சுன்னு சேவலுக்கு வந்து குவிச்சு இது நாள் வரைக்கும் பொழுது வெடியிலன்னு சொல்லிட்டு இவர் நாணத்தால உற்று பார்த்தா இவன் செஞ்ச லக்காடி தானே தெரிது.
ஆ ம் ஆ பூச்சி.
அந்த கோபத்தோடு ஆசிரமத்துக்கு வந்தார்.
ஆ
அவரை பார்த்த உடனே போய் என்ன பண்ணான், பூனையா உருமாறி வெளியே ஓடுறான்.
ஏ திருட்டு தர்மம் ஓடுறாங்க.
இவர் தான் நாணயத்தில் சிறந்தவராச்சே.
ஆ நின்று
அடே தேவேந்திரா நில் என்றார். நின்ன பத்துக்கு ஒரு பெண் இச்சை அச்சைக்கு ஆசைப்பட்டு என் குருவின் மனைவி என்று பாராமல் நீ சேர்ந்தல்ல, உன் உடம்பு பூரா பொம்பளை யோனியா போகணும்னு சாபத்தை கொடுத்துட்டாரு.
வா. ஆ ஒட்டா மண்டை போயிடுச்சு.
அப்புறம் பார்க்க உடனே ஒரு ஆம்பளை இப்படி தெரியலாமா, 33 கோடி தேவருக்கும் பொன்னுலக வேந்தன் அவன் தலைவன்.
ஆ தலைவர்.
உங்க அப்ப இந்த சக்காலத்தி சொல்ற அப்படி தேவேந்திர முட்டு போனு ஆற்றா அப்படியே அந்த பொட்டை லக்காடி பையன், சாமி நான் தெரியாம செஞ்சுட்டேன், இப்படியே ஊர் உலகத்துக்கு போனா என்னை காரி தூ தூணு துப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணா, சாமியார்கிட்ட காலில் வேணாம், உன் கண்ணுக்கு மட்டும் யோனியாக தெரியும், மற்றவர் கண்ணுக்கு கண்களாக தெரியும்னு அந்த சாபத்தை பெத்துன்னு வந்துக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
உங்க அப்ப அடி மானம் கட்ட பொண்ணு, அடி குடிசட்டி, அடி சந்தி செச்ச சக்காலத்தி, அடி கேய சக்காலத்தி, மானம் கட்ட பொண்ணு மூஞ்ச போரு எப்படி ஏண்டி உன் வயசுல உனக்கு என்ன அடி ஓணும்?
தூ மூஞ்சி அப்படியே இருக்குது.
ஏண்டியா இல்லையா இந்த கேய சக்காலத்துக்கு
அவன் மூஞ்ச பாரு, கறி கட்டாட்டம்.
ஏழை வாங்க தூ போட்டுன்னு செத்தவன்.
நீ செத்து முண்டா எனக்கு இதெல்லாம் மட்டும் ஒன்ஸ் மோர்.
இல்ல எங்க எங்கடா இருக்குது?
இரு என்னாச்சு?
எங்க எங்க
என்ன தூக்கி அவன் மேல
எங்கடா இருக்குது? எங்கடா இருக்குது? ஐயோ எங்க இருக்குதுயா? ஐயோ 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 எங்க இருக்குதுயா? எங்க இருக்குது? எங்கடா இருக்குது? ஈனமான எங்க இருக்குது?
பெரிய மனுஷனா நீ, பெரிய மனுஷனா நீ.
ஆனா நீ எனக்கு ஓடுண்டாது.
ஏம்பா என்ன மூஞ்சி பாக்குறீங்கன்னா? ஒரு மாமியா வீட்டு கூடாச்சே வேற பொண்டாட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன் நான் போதும். அப்படியே நாய் நாக்க போற மாதிரி வர மாதிரி சாண்டை குடிச்சு பையன்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உன்னை மூஞ்சி தெரியலன்னா உன்னை போய் நான் குறை சொல்லலாமா?
எதுக்குடா சொல்ற?
சொல்லுவேடா முத்து.
ஏன்னா அவளை நீ வச்சுக்கிற
ஆ சமட்டி ஆட்டம் எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
முத்து
இந்த பையன்
முத்து அடியின் அம்மானம் கெட்ட ஜாதிய என்னை இழிவாக பேசுகிறாய் பேசிய. அடி ஜாதிய என்னை இழிவாக பேசுகிறாய் பேசிய.
ஏன் ஜாதிக்கு என்ன குறைவு? ஏன் ஜாதிக்கு என்ன குறைவு?
அடி காசு பறித்திடும் பேசிய போடி.
வேணாடி.
அடி காசு பறித்திடும் பேசிய போடி. காலா கோபம் கொண்டு
எப்படியா மயிர்கிரி ஏறி போச்சு எனக்கு வாயண்டா.
யாருக்கு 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 யாருக்கு
ஐயோ நான் ஏன் சக்காலத்தி? ஐயோ வாய்டா, உங்க வாய் வைக்கா எங்க சின்னப்பா செத்து முடியா? உன் படுக்க உனக்கு பொல்லாத நோவு வரா.
நசிங்க முடியும் காலத்து முண்டை.
ஏந்து வர கடவுளுக்கு போந்த பையன், ஏந்து வரா தொடர் கட்டை குடிச்சு ஒரு சாண்டை பொண்ணு பையன் போய் வச்சு ரொக்கமா வாங்கலாம். ஆனா சாண்டை வர வாசல் அவன் என்ன நான் கேக்குறேன், என்ன கேக்குறா கேக்குறா என்ன ராஜமா பேச நக்கிற பையன்
கிடையாது.
ஏன்டா
கிடையாது.
ஏன்டா அப்படியே மாங்கா பையன்.
ஒண்ணு சொல்றான், உங்க ரெண்டு பேருக்கும் உங்க கணவன் சரி கிடையாது.
ஏண்டா
சரியான என்ன மாதிரி ஆளா இருந்தா உங்களை என்ன பண்ணிருப்பீங்க தெரியுமா?
ஈசி விட ஒண்ணு விடாத அப்படியே டாரு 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 டாரு
முத்து முத்து வாயன் வாயன் முத்து வாடா சனபா.
இஸ்து உள்ள போட்டா ஏந்து வர ஒரு வாரம் ஆகும்.
சொல்லுமா கம்மு.
முத்து இவ எப்பேற்பட்ட தெரியுமாடா?
நீ அடி வாங்கணும் முண்டை.
முத்து
அவன் அடிக்கும் போது எவ்வளோ அடிக்கணுமா? உன் சாமான்லாம் நொறுங்கி போகுது.
எட வாய முறாட தொடப்ப கட்ட.
மான கட்ட முண்டை, ஊர் சிரிச்ச முண்டை,
டேய் தேவ இந்திரனுக்கு மகளாக பிறந்து
குடிக்க முட்டை.
முத்து
நீ அழிவாதமா எனக்கு தண்ணி வாயுது.
ஏண்டா என்ன சொல்ற?
டேய்
பேசாத நீ. நீ பேசும்போது நாங்கள் பேசணுமா?
முத்து இவ எப்பேற்பட்ட தெரியுமாடா?
நம்மளை இப்படி போட்டு வாப்பாடு நம்ம
உதைப்பாடா டேய், உதைப்பாடா.
இப்படி போட்டு அவன் அடிப்பான். யார்?
பாக்குறவங்க எப்படா சிரிக்கிறாங்க? ஏன்டா டேய்
சக்காலத்தி ஏறி நடக்கிறா போற அப்படியே.
ஏம்மா, என் சாமான் நொறுக்கி போயிடுவா.
முத்து, இவ ஒண்ணும் தெரியாத பாப்பா.
கம்முனு பேசி விடுவோம். அப்புறம் வந்த வந்தே வந்து
முத்து, இவ ஒண்ணும் தெரியாத
சொல்றேன்.
இந்த வாரம் இரு, ஒரே நிமிஷம் இரு.
பாப்பா. இவ 1 மணிக்கு தள்ளிக்கின்னு போட்டாலாம் டாப்பா.
யாரு இவ கதை ஏன் உள்ளங்கையில இருக்குதுடா?
சொல்லு.
இந்த சக்காலத்தை பத்தி நான் சொல்றேன்டா. இவ கதகத்த கல்யாணி களவெட்ட போனாளா?
அடி ஆளே பண்ணா
கழுகுட்டி இல்லனே.
ஏன் சொல்ற?
இந்த கீழே பந்தல சீமையில இந்த மாதிரி பொட்ட பசங்களை புடிச்சுக்கினு மன கத்துக்கினு இதெல்லாம் கட்டுவாடி.
முத்து, இவ எப்பேற்பட்டவ தெரியுமா?
சொல்ல ஏரியில இறச்சிடலாம்.
எங்கடா இருக்குது ஏறி? அங்கே இருக்குது.
எங்கடா காட்டுற கையால தபாரு, உன்னை பெரட்டி விட்டுருவோம் அப்புறம் நான்.
அங்குல அங்கு நான் இரு ஒண்ணு கேட்குறேன். சமமான ஆளுக்கிட்ட சண்டை போடணும். நான் ஒன்றும் இல்லாத டேப்பில் கட்டி ஆப்ரேஷன் பண்ணி வந்துக்கிறேன். என்கிட்ட ஓடியாந்து யாரு அங்கே அடி வாங்குறது பண்ண முடியல. அம்மிக்கு வராம பாரு.
வாடா அம்பிகிரி.
ஏன் நீ ஆம்பளையா?
முத்து, வாடாங்க வாடாங்க வாடாங்க. முத்து, ஏந்திரேன் ஏந்திரேன்.
ஓ ஆ
வா பொட்டை என்ன சொன்ன?
போட்ட
பொட்டை பையனா?
நானா சொன்னேன்?
இந்த பொட்டை பையன் இல்லைன்னா உங்களை வந்து அடக்கிறதுக்கு யாருன்னா அந்த பொட்டை பையனை விட்டு பார்க்கணும்.
அவ தான் சொன்னான். அவளை கேட்டா என்னைய கேட்கறா? தொடமாட்டா. அதான் நான் நின்று தாங்கிறேன்.
நில்றி.
என்ன இப்ப? என்ன?